விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது உங்களுக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னு கையை விஜயோட கையை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே விஜயும் பார்க்குறாரு. ஐயோ ஆமாம் அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் தாத்தா வீட்டுக்கே போயிடுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க எனக்கு அம்மா போடும்போது நீங்கள் என் கூட இருந்து பார்த்தீங்க, இப்போ நீங்கள் மட்டும் தாத்தா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இந்த ரூம்லேயே இருங்க, எனக்கு தண்ணி ஊற்றிட்டோன்னே நான் வந்து உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ காவேரி வேண்டாம் காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அடிக்கடிக்கு காவேரி இந்த ரூமுக்கு வராங்க. வந்து விஜய்க்கு தேவையான எல்லாமே பண்ணுறாங்க, பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அப்படியே சாரதா பார்க்குறாங்க. ஏய் உனக்கு தான் அம்மா முடிஞ்சிச்சு இல்லடி, நல்லா தானே இருக்க, எதுக்கு அடிக்கடிக்கு அந்த ரூமுக்கு போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, அந்த ரூமில் நான் பொருள்லாம் வச்சுருக்கேன், அதனால தான் போய் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாதடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு எல்லாமே செய்கிறாங்க. விஜய்க்கு அந்த வேப்பில் எல்லாமே போடுறாங்க, போட்டு படுக்க வைக்கிறாங்க. தேவையான எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, இப்போ தான் உனக்கு அம்மா முடிஞ்சிருக்கு, மறுபடியும் வந்துட போகுது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வராது அப்படின்னு காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுன்னு விஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க என்னையும் நீங்கள் அப்படி தானே பார்த்துக்கிட்டீங்க, அப்போ எனக்கும் நல்ல புருஷன் தான் கிடச்சிருக்காரு அப்படின்னு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி, என்ன இது?